ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான கை வலிக்காமல் நம்ம வந்து ஒரு chapati போட போகிறோம். அதுக்கு நான் வந்து மைதா மாவு இதில் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம ஃபஸ்ட்டு ட்ரை தான் நானும் பண்ணுறேன். நல்லா இருந்தால் நம்ம இதே மாதிரி போட்டுக்கலாம், அவசரத்துக்கு பண்ணலாங்க. மைதா மாவு ஒரு கப்பு, சர்க்கரை உப்பு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் இதுக்கேற்ற மாதிரி ஒரு கப் இது இந்த அளவில் எடுத்தேன், அதே ஒரு கப் இது ஆலிவ் ஆயில். ஆலிவ் ஆயில் இல்லைன்னா பரவாயில்ல, வேறு எந்த ஆயில் வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சர்க்கரை ரெண்டு ஸ்பூனு, உப்பு நம்ம ஏற்றதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கேற்ற மாதிரி உப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி விட்டு இந்த உப்பும் சர்க்கரையும் கரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆலிவ் ஆயில் இந்த ஒரு முடி ஊற்றுறேங்க, ஒன்றரை ஸ்பூன். நம்ம வேறு எந்த ஆயில் வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ தண்ணி விட்டு கரெக்டாக இருக்கும் இந்த ஒரு கப் தண்ணி. இது நல்லா கரைச்சிட்டு காமிக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம தண்ணி ஊற்ற வேண்டாங்க. அந்த ஒரு கப்புக்கு ஒரு கப் தண்ணி நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சிக்கோங்க. நல்லா கரைச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நான் கரைச்சது எவ்வளோ ஸ்மூத் பேஸ்ட்டாக இருக்குன்னு. அந்த அளவு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கட்டி இல்லாமல் கரைச்சாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு பாருங்கள், நான் ஒரு நான்ஸ்டிக் பேனு எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து வச்சுட்டு பாருங்கள், அப்படியே ஊற்றியாச்சு. சிம்மில் வச்சுட்டேன். அடுப்பு தீயை எரிய வைக்க வைக்க வேண்டாம், நம்ம சிம்மிலே வச்சுக்குவோம். இது அப்படியே இருக்கட்டும். கொஞ்ச நேரத்துக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.
இப்போ பாருங்கள், மேலே வெந்து வந்திருக்கு. இப்போ அப்படியே மெதுவாக நம்ம எண்ணெய் எதுவுமே விடலை, அதனால் மெதுவாக திருப்பிக்கலாம். பாருங்கள், மெதுவாக திருப்பி போட்டாச்சு. இப்போது வேகட்டும். ஒரு டிஷ்யூ பேப்பரோ ஏதோ வச்சு நம்ம மேலே வந்து லைட்டாக ப்ரெஸ் கொடுப்போம். நான் டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா ஒயிட் கலர் கிளாத்து ஏதாவது வச்சு நல்லா இதில் ப்ரெஸ் கொடுத்து இப்படி அப்படியுமா திருப்பி விடுங்க. பார்ப்போம். அப்படியே மேலே பபுள்ஸ் பபுள்ஸாக வருங்க. கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அதே சப்பாத்தினா உடனே நம்ம எடுத்துடலாம் போட்டுட்டு. பாருங்கள், மேலே அப்படியே எழும்பி வருது, உங்களுக்கு தெரியுதா? கொஞ்சம் பொறுமையாக செய்ய வேண்டியது இது. பாருங்கள், மேலே பபுள்ஸ் வருது. அப்படியே இந்த சைட் திருப்பி போட்டிருக்கேன். அவசரத்துக்கு இது வேலைக்கு ஆகாதுங்க. மேலெல்லாம் பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகிட்டுருக்கு. chapati மாதிரி மேலே கலர் சேஞ்ச் ஆகுது. கொஞ்சம் பொறுமையாக பண்ண வேண்டிய விஷயம். கல் மெதுவாக தான் சூடேறணும். சூடற சூடற தான் அது உங்களுக்கு வெந்து வரும். அந்த உள்ளே இருக்கிறதும் வெந்து வரும். அப்பப்போ நடுவில் இந்த சைடும் அந்த சைடும் மாறி மாறி திருப்பி கொடுத்துக்கோங்க.
பார்க்க chapati மாதிரி தான் தெரியுது. நம்ம டேஸ்ட்டில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பஃப்பு பஃப்புன்னு வருது. மேலே உப்பி வரணும்னா நம்ம கொஞ்ச நேரம் வைக்கணும். இப்போ தான் பாருங்கள் உப்பு ஆரம்பிச்சிருக்கு. அழுத்தம் கொடுத்தானா தான் நல்லா உப்பி வரும். பார்க்க chapati மாதிரி இருக்குது. டேஸ்ட் பார்க்கணும். ரொம்ப பொறுமை அவசியம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். ஹை ஃப்ளேம்னால் மீடியம் இப்படி தான் எனக்கு அடுப்பு எரியும். அதனால் அந்த ஃப்ளேமுக்கு வச்சுருக்கேன். பொறுமை ரொம்ப அவசியம். இப்படியும் அப்படியும் நல்லா திருப்பி போட்டுட்ருக்கேன். பாருங்கள், ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டுட்டேன். அவ்வளோதான் நமக்கு இப்போது chapati ரெடி ஆகிடுது. சோடாமா கலப்பாங்களா இல்லையான்னு தெரியல. எனக்கு உப்பெல்லாம் வரல. இன்னொரு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுமோ என்னமோ தெரியல. அடுத்தது வேணால் நம்ம ஊற்றி பார்க்கலாம். அடுத்தது ஊற்றும் போது மேல் மாவு கீழ் மாவு ஊற்றுங்க. ரெண்டு கரண்டி மாவு விட்டுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக வேணால் நம்ம தோசை தரத்துக்கு கொஞ்சம் வச்சு பார்க்கலாம். சிம்மில் வச்சுட்டேன் அடுப்பை. நான் லைட்டாக ஆயில் வந்து மேலே போடுறேன். பார்ப்போம். அது ஒன்று ரெடி ஆகிருக்கு. எண்ணெய் இல்லாமல் நம்ம சுட்ட chapati ரெடி ஆகிருக்கு. ஆனால் பார்க்க வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. பிச்சு பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும். இப்போ அது வேகட்டும். இந்த chapati எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சுற்றி வேற எண்ணெய் அப்ளை பண்ணியிருக்கேன். வேக நேரம் கொடுக்கணும். ஏன்னா மைதா மாவு இல்லைங்களா, திருப்பி போடும்போது பிஞ்சிரும். அதனால் வேக நேரம் கொடுத்து மெதுவாக திருப்பி போடணும். இப்போ வேக நேரம் கொடுத்து மெதுவாக திருப்பி போடலன்னா இதுவாகிடும். கொஞ்சம் எண்ணெய் விட்டால் கொஞ்சம் நல்லா வருதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
அப்படியே மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். அப்பப்போ நடுவில் நடுவில் திருப்பி கொடுத்துட்டுருங்க. அந்த சர்க்கரை சேர்க்கறதால தான் நமக்கு அந்த கலர் இந்த மாதிரி chapati மாதிரி கலர் வருது. இப்போ அடுப்பை ஏற்றி விட்டுருக்கேன். கண்டிப்பாக நமக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இதுக்கு நம்ம மடமடன்னு ஒரு ஆறு ஏழு chapati போட்டிருக்கலாங்க. இந்த டைம் வேறு வேகிற நேரம் ஆறு ஏழு chapati போட்டுக்கலாம். டைம் நிறையா இருக்குது அப்படின்னா நம்ம மெதுவாக இது பார்க்கலாம். பேன் கேக் மாதிரியே இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த சப்பாத்தியும் ரெடி ஆகிடுது. இப்போ பார்த்திங்கன்னா chapati ரெடி ஆகிடுது. இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் சாஃப்டாக இருக்குங்க. உள்ளே பிரித்து பார்க்கலாம். உள்ளேயும் நல்லாயிருக்கு. சாப்பிட்றதுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சாப்பிட்றது டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் chapati அளவுக்கு இல்லை. பாருங்கள், லேயர் லேயராக இதுவும் chapati மாதிரி தான் வந்திருக்கு. இது எப்படி இருக்குன்னு இது எண்ணெய் இல்லாமல் ஊற்றுனேன், அது எண்ணெயோடு ஊற்றுனேன். எண்ணெய் இல்லாமல் ஊற்றின இந்த chapati ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எண்ணெயோடு ஊற்றுனது வந்து டேஸ்ட் இருக்குது, ஆனால் chapati மாதிரி இல்லை. இது ஓரளவாவது chapati மாதிரி இருக்குது. என்னோடய ஒப்பீனியன் என்னென்னா, சாப்பிட டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் chapati டேஸ்ட்டு வராது. அவசரத்துக்கு உதவாது. நமக்கு ரொம்ப கா டைம் சேவிங் பண்ண முடியாது, ரொம்ப நேரம் இழுக்கும். பாருங்கள், இது வந்து ஒரு பெரிய சப்பாத்தியாகவே போட்டு எடுத்துட்டேன். இதுவும் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனாலும் டேஸ்ட்டு வந்து chapati மாதிரி வராது. ஏதாவது ஒரு டைம்க்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மற்றபடி இது வந்து வேலைக்கே உதவாது. ஆனால் டேஸ்ட் இருக்குது, ஆனால் chapati டேஸ்ட்டுக்கு வராது. கண்டிப்பாக இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.